Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். அஹ் பாலின சமத்துவம் தொடர்பான தகவல்களை வந்து நம்முடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறார் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் களபிரான் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், இப்ப முதல் கேள்வி, இப்ப மென்னும் விமனும் வந்து ஈக்குவல்னு அரசியல் அமைப்புல வந்து உறுதிப்படுத்துறாங்க. ஆனா இன்னைக்கும் வந்து அது வந்து சமூகத்துல வந்து நடைமுறையில இருக்கா அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்கு இல்லையா? இதுக்கு காரணம் என்னவா இருக்கும்?
அரசியல் சட்டம் மட்டுமே எல்லாவற்றையும் வந்து நடைமுறைப்படுத்த முடியாது. ஒரு உதாரணத்துக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்துல ஆண் பெண் சமம்னு மட்டும் சொல்லலை, தீண்டாமை வந்து ஒரு குற்றம் அப்படின்னு அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. ஆனா நம்ம குடும்பங்கள் எதையுமே வந்து தீண்டாமை ஒரு குற்றம்ங்கிறத அவ்வளவு சாமானியத்துல ஏற்றுக்கொள்ளக்கூடிய குடும்பங்கள் இந்தியாவில் சதவீத அடிப்படையில் பார்த்தா நம்ம எல்லாரும் ஏற்றுக்கிறதுலாம் இல்லை குடும்பத்துக்குள்ள. அந்த அதே போல ஒரு பெண் பெண்ணை வந்து சமமாக நடத்துவது மட்டுமல்ல, ஒரு சாதி மறுப்பு திருமணத்தை அரசியலமைப்பு சட்டம் ஆதரிக்கிறது. ஒரு அறிவியல் ரீதியான பார்வையை அரசியலமைப்பு சட்டம் வந்து முன்வைக்கிறது. அதை வளர்த்தெடுக்கணும்னு அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. ஆனால் வீட்டுக்குள்ள வந்து அறிவியல் ரீதியான பார்வையை நீங்க முன்வைக்க முடியுதா ஒரு குடும்ப அமைப்புக்குள்ள, இல்லை இங்க இருக்கக்கூடிய ஒரு மத நிறுவனங்களுக்குள்ள ஆஹ் இதெல்லாம் வைக்க முடியுதா அப்படின்னு பார்த்தா அப்படியெல்லாம் வைக்க முடியல. இப்படி பல விஷயங்கள் அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடியவைகளை அரசியலமைப்பு சட்டத்தில் இருப்ப இருப்பதால் மட்டுமே அதை வந்து நடைமுறைப்படுத்த முடியாது. அதை நடைமுறைப்படுத்துவதற்கான போராட்டம் என்பது ரொம்ப அவசியம். அதனால் அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை வந்து நாடாளுமன்றத்தில் முன்வைத்துட்டு இந்த அரசியலமைப்பு சட்டம் இருக்கிறனாலேயே அது வாழ்ந்துடும் தான் சொல்லலை, இது வந்து ஒரு உரியவர்களின் கையால் அது வளர்த்தெடுக்கப்படணும் அப்படின்னாரு. இன்னைக்கு வளர்த்தெடுக்கப்படக்கூடிய சூழலில் சூழல் தான் ரொம்ப முக்கியம். அதற்கான நிறைய தடைகளாக ஏற்கனவே நம்மிடம் இருக்கக்கூடிய பழமையான நிறுவனங்கள் அதுல தடையா இருக்குது. ரொம்ப குறிப்பாக நம்முடைய குடும்ப அமைப்பு, ஒரு குடும்பத்திற்குள் அதற்கான உரையாடல்கள் வந்து போதுமான அளவுக்கு நடக்கணும். ஆஹ் அதே போல இங்க இருக்கக்கூடிய கல்விக்கூடங்கள்ல கல்விக்கூடங்கள்ல இன்னைக்கும் கூட அதற்கான ஒரு உரையாடல்கள்லாம் நடக்குதா அப்படின்னு நம்மளால நேரடியாக நம்ம கேட்க வேண்டியது. நீங்க ஒரு குடும்பத்துக்குள்ள எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ எனக்கே வீட்டில் உட்காந்துருக்கேன், நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஏதாவது தண்ணி வேணும் அப்படின்னு நான் நினைச்சேன்னா நானே போய் எடுத்துட்டு வந்து குடிக்கலாம். ஆனால் நான் வந்து வீட்டில் என்ன சொல்லுவேன்னா, தண்ணி கொஞ்சம் கொண்டு வந்து கொடுங்கம்பாங்க. எனக்கு ஒரு ரெண்டு குழந்தை இருக்குது, ஒரு பையன் ஒரு பொண்ணு.
ம்.
உடனே எங்கள் வீட்டில் என்ன சொல்லுவாங்க, என் பையனை போய் தண்ணி எடுத்துட்டு வான்னு சொல்ல மாட்டாங்க. எங்கள் வீட்டிலலாம் சொல்கிறோம், ஆனால் ஒரு பொதுவாக சொல்கிறேன், வெளியில இருக்கக்கூடிய இடங்கள்ல அப்படி எல்லாம் சொல்றது இல்லை. வீட்டில் யா பொம்பளை பிள்ளைய வந்து அது சின்ன பிள்ளையா இருந்தாலும் சரி பெரிய பிள்ளையா இருந்தாலும் சரி, போய் அப்பாவுக்கு போய் தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ற வழக்கம் உண்டு. இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து வீட்டிலிருந்தே இருக்குது. வீட்டில் நாம் பணியாற்றக்கூடிய இடம் இடத்தில் இன்னும் ரொம்ப குறிப்பா பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாம் பணியாற்றக்கூடிய இடங்களில் இப்பதான் வந்து ஒரு அதாவது இன்னும் சொல்ல போனால் அரசு சார்ந்த நிறுவனங்களில் தான் பேறுகால விடுப்பு என்பது உண்மையில் ஒரு சஃபிஷியன்டான ஒரு விடு விடுப்புங்கிறது இருக்கு. இன்னும் சொல்ல போனா அதிலும் கூட மெட்டர்னிட்டி லீவ் இருக்கு. பெட்டர்னிட்டி லீவ் அப்படின்னு ஒரு லீவ் உண்டு. அது என்னன்னா, ஒரு குழந்தை பெற்ற பிறந்தவுடன் பெண்ணுக்கு கொடுக்கக்கூடிய லீவ் மட்டும் இல்லை, அந்த குழந்தையை வளர்ப்பதற்கு அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆணுக்கும் சம பொறுப்பு இருப்பதாக கருதி அவர்களுக்கும் அந்த விடுப்பை வந்து கொடுக்கணும். ஆனா சமூகத்தினுடைய பொது புத்தியிலிருந்து அரசிலிருந்து கீழே இருக்க வரைக்கும் எல்லாருக்கும் என்னன்னா, ஒய்ஃபு குழந்தை பெற்றா அவங்களுக்கு லீவ் கொடுக்கலாம், இல்லை ஒரு பெண் பணியாற்றக்கூடிய ஒரு பெண் ஊழியர் குழந்தை பெற்றா லீவ் கொடுக்கலாம், ஒரு ஆணுக்கு ஏன் லீவ் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. இந்த கேள்வியினுடைய தொடர்ச்சி எது வரைக்கும் போகும் அப்படின்னா, நீங்க ஒரு ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட அது ஒரு பள்ளிக்கு சேரக்கூடிய அந்த ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகள் என்பது ஒரு மிகப்பெரிய போராட்டமான காலம். ஆனால் நாம் பணியாற்றக்கூடிய இடங்களில் அந்த பெண்களுக்கு குழந்தைகளை வைத்து பராமரிப்பதற்கான ஒரு குழந்தை பராமரிப்பு இடங்கள் நாம் பணியாற்றக்கூடிய இடங்களில் இருக்கா? இதெல்லாம் ஒரு சாதாரண, இன்னும் சொல்ல போனால் பல அரசு நிறுவனங்களே இது கிடையாது. இப்போ நீங்க ஒரு பெண் சமத்துவம் என்பது இது பெயரளவில் அவர்கள் அங்கொன்றும் இங்கொன்றும் பணியாற்றுவது மட்டுமல்ல, அவர்கள் புழங்குவதற்கான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கிறது சேர்ந்ததுதான் ஒரு பெண்ணுக்கான சம உரிமை என்பது. அப்படி வந்து அவர்கள் எல்லா துறைகளிலும் பணியாற்ற வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு லெவல் ஒரு கட்ட வளர்ச்சி தான். ஆனா இந்த கட்ட வளர்ச்சி என்பது அது நீண்ட இன்னும் இன்னும் போய் சேர்றதுக்கான காலம்ங்கிறது ரொம்ப பெரிய ஆஹ் ஒரு நீண்ட பயணம். அது எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு நூற்றாண்டு ரெண்டு நூற்றாண்டுல முடிஞ்சிடும் கூட சொல்ல முடியாது இன்னைக்கு இந்தியா இருக்கக்கூடிய சூழல்ல. ஆனால் இதுக்கு ஒரு பெரிய பயிற்சி தேவை இருக்கிறது. அந்த பயிற்சிக்கான ஆஹ் இடங்களாக நம்முடைய குடும்ப அமைப்பு, நம்முடைய கல்விக்கூடங்கள், நாம் பணியாற்றியக்கூடிய இடங்கள், நாம் உரையாடக்கூடிய ஒரு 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 குடியிருப்பு இருக்குன்னா அந்த குடியிருப்பு அங்க இருக்கக்கூடிய குடியிருப்பு ஒரு நலச்சங்கத்துக்குள் அப்படி ஒரு உரையாடல் என்றைக்காவது நடக்குதா? இப்படி பல விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கு.
இப்பலாம் வந்து வீட்ல தான் டொமஸ்டிக் வீட்ல இருந்து தான் எல்லாமே டொமஸ்டிக் வயலன்ஸஸ் தான் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. கேஸஸ்லாம் பார்த்தோம்னாலும் அந்த மாதிரியான கேஸ் தான் வந்து அதிகரிச்சுட்டு இருக்கு இல்லையா? முதல்ல குடும்பத்துல இருந்து இந்த மாதிரியான இதெல்லாம் ஆரம்பிக்குது.
இல்ல அதான் நீங்க ஒரு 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 குடும்பத்துக்குள்ள டொமஸ்டிக் வயலன்ஸ் அப்படிங்கிறது நேரடியாக தெரியுது. ஆனா ஒரு பெண் வந்து குடும்பத்துக்குள்ள மட்டும் இல்லை, நீங்க அன்றாடம் அவங்க வந்து ஆஹ் இப்போ ஒரு வேலைக்கு போற பெண் அப்படின்னு சொல்றோம், அவங்க வீட்டுல இருக்க நேரத்துல மட்டும்தான் வயலன்ஸ் அனுபவிக்கிறாங்கன்னு கிடையாது. வயலன்ஸ் அனுபவிப்புங்கிறது பணியாற்ற செல்லக்கூடிய இடத்தில் ஊதிய விகிதத்தில் இருக்கக்கூடிய மாற்றம். நீங்க ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே வேலையை செய்யும் போது இவர்களுக்கு ஒரு ஊதியம் அவர்களுக்கு ஒரு ஊதியம்னு கொடுக்கறது சட்ட ரீதியாக தவறு அப்படின்னு வந்து இன்னைக்கு வந்து நீங்க ஒரு லீகலா ஆர்கியூ பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து சமூகத்துக்குள்ள என்ன இருக்குது?
<unintelligible>
உண்மையில நீங்க யோசிச்சு பார்த்தா ஏற்கனவே சட்ட பாதுகாப்புலாம் இருக்குது. ஆனா ஒரு சமூகத்திற்குள், இன்னும் சொல்ல போனால் வளர்ந்த ஐரோப்பிய சமூகங்களுக்குள்ளேயே, நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் வேர்ல்டு அப்படின்னு பார்த்தா ஐரோப்பிய சமூகத்தை சொல்றான். ஐரோப்பிய சமூகத்துக்குள் ஆண் பெண் ஊதிய இடைவெளி என்பது எவ்வளவு அதிகபட்சமா இருக்குன்னா இருபத்தி எட்டு சதவீதம் வரை இருக்குன்னு ஒரு புள்ளிவிவரம் சொல்லுது. நீங்க வந்து ஐரோப்பிய சமூகத்துக்குள்ளேயே இருபத்தி எட்டு சதம் அந்த இடைவெளினா, அப்ப நீங்க வந்து இந்தியா போன்ற, இன்னும் சொல்ல போனால் இந்தியாவுடைய பின்தங்கி இருக்கக்கூடிய நாடுகள், இதுல இருக்கக்கூடிய அந்த இடைவெளிலாம் இன்னும் ரொம்ப அதிகமானது. ஒரு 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 குடும்ப அமைப்பிற்குள் பெண் வந்து டொமஸ்டிக் வயலன்ஸை சந்திக்கிறத அந்த பெண் எதிர்கொள்றது அப்படிங்கிறது ஒண்ணு, அதற்கான சட்ட பாதுகாப்புகளை அரசு ஏற்பாடு பண்றதுங்கிறது ஒண்ணு. ஆனால் அதை தாண்டி ஒரு ஒரு சமூக மனத்தை கட்டமைக்கிறதுல அரசுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு. அரசு சார்ந்த நிறுவனங்கள், அரசு அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட இந்த இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா தனியார் நிறுவனங்களும் கூட அரசினுடைய கட்டுப்பாட்டு நிறுவனங்கள் தான். தனியார்னா அவங்க தனியார் முதலாளி தான் முதலாளி. ஆனா அவர் வந்து இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டவர் தான். அப்ப அந்த அடிப்படையில் அந்த அரசு சார்ந்த நிறுவனங்களாக இருந்தாலும் கூட, அரசு சாராத நிறுவனங்களாக இருந்தாலும் கூட, எல்லாவற்றையும் அரசு ஒரு பாலின சமத்துவம் என்கின்ற ஒரு அளவீட்டை மிக கடுமையாக அமுல்படுத்த வேண்டும். இது ஏதோ வந்து ஒரு பெண்களுடைய உரிமை சார்ந்து அப்படி மட்டும் குறுக்கி பார்க்கிற ஒரு விஷயம் அல்ல, அது ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி சார்ந்தது. நீங்க உலகம் முழுக்க வந்து வளர்ந்த நாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பல இடங்கள்ல பெண்கள் எவ்வளவு சமூக வெளிகளில் பங்கேற்கிறாங்களோ அது அந்த நாட்டினுடைய வளர்ச்சி சார்ந்தது. நீங்க பெண்களுடைய பங்களிப்பு குறைய குறைய அந்த நாடு, இன்னும் சொல்ல போனால் ஒரு பொருளாதார வளர்ச்சி மட்டுமல்ல, நீங்கள் அரசியல் ரீதியாக பண்பாட்டு ரீதியாக ரொம்ப ஒரு பின்னோக்கிய வளர்ச்சி நோக்கி செல்லக்கூடிய சூழல் தான் இருக்கும். ஆகவே நீங்க வந்து ஒரு குடும்பம் அப்படிங்கிற ஒரு இடத்துல மட்டும் நிப்பாட்ட முடியாது. பெண்கள் சமத்துவம் என்பதை ஒரு சட்டம் எழுதி வைத்திருப்பதை எழுதி வைத்திருப்பதை நடைமுறைப்படுத்தக்கூடிய அனைத்து இடங்களிலும் அரசு நேரடியாக தலையிட வேண்டும். குடும்பத்திற்குள் நாம் ஒரு, நீங்க வந்து பாரதியார் வந்து அவர் சொல்ற மாதிரிதான், ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய பெண் வந்து அவனுக்கு யாரு, ஆண் என்பது ஒரு வகையில கணவன், ஒரு வகையில மகன், ஒரு வகையில சகோதரன், ஒரு வகையில அப்பா, ஏதோ ஒரு வகையில இருக்கான். பாரதியார் வந்து ஒரு இடத்துல சொல்லுவாரு, அது வந்து அந்த போர்க்களத்தில் நிற்கக்கூடிய ஒரு அர்ஜுனன் வந்து எதிரில் இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து சகோதரர்களை சந்திக்கிற மாதிரியான ஒரு இடத்துலதான் அந்த பெண் நிற்கிறான்னு அவரு அவருக்கு இருக்கக்கூடிய மகாபாரத அந்த பார்வையிலிருந்து அவர் சொல்லுவார். கிட்டத்தட்ட பெண்ணுக்கு அப்படியான ஒரு நெருக்கடி, அதை வந்து பெண்கள் வந்து ரொம்ப இன்னைக்கு நல்லாவும் ஹேண்டில் பண்றாங்க பல இடங்கள்ல. அதுக்கு ஒரு போதிய பயிற்சிங்கிறது வேணும். இன்னும் சொல்ல போனால் அந்த பயிற்சியை கூட அரசு வந்து எப்படி கொடுக்கணும், குடும்பத்திற்குள் எப்படி உரையாடுவது. நீங்க வந்து நீங்க ஒரு சப்ஜெக்ட் இருக்கு, ஒரு நமக்கு வந்து நம்முடைய பாடத்திட்டத்துல மாரல் சயின்ஸ் இருக்கு, நம்முடைய பாடத்திட்டத்துக்குள்ள ஜென்ரல் நாலேஜ் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. ஆனா அந்த மாரல் சயின்ஸுக்குள்ளேனா பெண்களை வீட்டுல எப்படி நடத்துறதுங்கிறது பற்றியான ஒரு மாரல் சயின்ஸ் இருக்கா, சப்ஜெக்டுக்குள்ள இருக்கா? அதை உரையாடுவதற்கு தகுந்த ஸ்காலர்ஸ் நம்ம கிட்ட டீச்சர்ஸா இருக்காங்களா? நம்ம குழந்தைங்க தானே வளர்ந்து நாளைக்கு குடும்பத்துக்குள்ள வரப்போறாங்க. அந்த குழந்தைங்க வளரும் போது அந்த ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அதே வகையான ஒரு உரையாடலை நடத்துவதற்கான நல்ல டீச்சிங் ஸ்காலர்ஸ் நம்ம கிட்ட இருக்காங்களா? பல முனைகள்ல பேச வேண்டிய ஒரு விஷயமாக எனக்கு படுது. ஆகவே சட்டம் மட்டும் போதுமானதல்ல, சட்டத்தை தாண்டி அதை நடைமுறைப்படுத்துவதற்கான பல மிஷினரிஸை ரொம்ப ஆக்கப்பூர்வமாக அரசு செய்ய வேண்டும். அதற்கு நாம் எல்லோரும் வந்து துணை நிற்கணும் அப்படின்னு இடத்துல கேட்டுக்கிறேன்.
ஆ, இப்ப நீங்க சொன்ன மாதிரி பெண்களுக்கிடையே வந்து இந்த கல்வியறிவும் சரி, ஒரு விழிப்புணர்வு அவேர்னஸும் வந்து இப்ப ரொம்ப அதிகரிச்சிருச்சு. முன்னாடி மாதிரி எல்லாம் இல்லன்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் அவங்களுக்கு எதிரான வன்முறைகள் வந்து நடந்துட்டு தான் இருக்கு. இதை எப்படி எதிர்கொள்றது? ஒரு வீட்ல இருந்தே ஆரம்பிக்கிறதுனாலும் அதை எப்படி எதிர்கொள்றது?
இல்ல, அதான் நீங்க இப்ப வீட்டுக்குள்ள வந்து எதிர்கொள்றது அப்படின்னா, அந்த ஒரு ஒரு வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஆஹ் ஒரு பெண்ணுக்கு மட்டும் அதனுடைய ரோல் இல்லை, அந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஆணுக்கும் சேர்ந்ததுதான் அந்த ரோல். நீங்க இப்போ ஒரு ஒரு நல்ல உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஆஹ் இப்போ ஒரு அப்பா இருக்காருன்னா அவர் பொண்ணை வந்து படிக்க வைப்பாரு. படிக்க வச்சு அந்த பொண்ணு வந்து வேலைக்கு போகணும்னு நினைப்பாரு. ஆனா அந்த அப்பா என்ன பண்ணிருப்பாருன்னா, தன்னுடைய மனைவி படிச்சிருப்பாங்க, அவங்கள வேலைக்கு அனுப்புறதுல அவருக்கு பெரிய தயக்கம் இருக்கும். இப்ப இந்த முரண்பாடு இருக்குல்ல, ஒரு ஒரே ஆண் மகளிடம் எப்படி நடந்துக்கிறாரு, மனைவியிடம் எப்படி நடந்துக்கிறாரு. இப்ப இந்த இந்த மகள் வந்து வேற ஒருத்தனுக்கு மனைவியா தானே வரப்போறாரு. அப்ப இவர் என்ன தவறு செய்யறாரோ அதனுடைய சதவீதம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம் சமூக மாற்றத்தினால. ஆனா ஏதோ ஒரு வகையில வந்து அது நிகழ்ந்துகிட்டே இருக்குல்ல. அப்போ வந்து ஒரு சுய பரிசோதனையை செய்வதற்கு நீங்கள் வந்து ஆஹ் ஒரு விஷயம் செய்யணும். இன்னொன்னு, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் தங்களுடைய கட்டுப்பாட்டுல ரொம்ப முக்கியமா தங்களுடைய குழந்தைகள் இருக்காங்க.
ம்.
நீங்க ஆனா பல பெண்கள் பேசுற பெண்கள், பெண்ணுரிமை குறித்து பேசுற பெண்கள் கூட ஒரு ஆண் குழந்தை எப்படி வளர்க்கிறது, பெண் குழந்தை எப்படி வளர்க்கிறதுங்கிறது ஒரு சமூகம் உருவாக்கி இருக்கிற பொது புத்திக்குள்ள போய் சிக்கிக்கிறாங்களோன்னு தான் எனக்கு தோணுது. இந்த பொது புத்திக்குள்ள அவங்க சிக்கிக்கிறதுடைய விளைவு தான் நல்ல வெளியில எல்லாம் நமக்கு உரிமை இல்லைன்னு பேசுறது பெண்களே கூட வீட்டுல இருக்க பையனுக்கு கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸை அதே வீட்டுல இருக்கக்கூடிய பொண்ணுக்கு எல்லா மட்டத்திலையும் கொடுக்குறாங்களாங்கிறத ஒரு ஒரு சுய பரிசீலனை செய்யணும். இன்னும் சொல்ல போனால் நீங்க வந்து வீட்டுல இருக்கக்கூடிய ஆஹ் சமையல் கூடம், சமையல் கூடத்தை வந்து யாருக்கானது அப்படின்னு ஓரளவு கொஞ்சம் படித்த பெண்களாவது வீட்டுல ஒரு டைலாக் நடத்தணும்.
நீங்க அந்த சமையல் கூடத்திலிருந்து தான் பல விஷயங்கள் தொடங்குது. ஏன்னா ஒரு அவங்க வெண்ணிலாவோட ஒரு கவிதை இருக்கும், ஆஹ் கீரை விற்பவர் வந்தால் அம்மாவை கூப்பிடவும், பேப்பர் போடுபவர் வந்தால் அப்பாவை கூப்பிடவும், கற்றுக்கொள்கிறது குழந்தை யாரும் கற்றுத்தராமலேயே. அப்ப இது யார் கற்றுத்தரா? அப்ப அந்த அந்த குழந்தை எப்படி கத்துக்குதுன்னா, அப்ப அந்த கத்துக்கிற குழந்தைகிட்ட நம்ம வந்து ஏன்டா பேப்பர் நான் படிக்க மாட்டேனா அப்படின்னு கேட்கணும், கீரை ஏன் அப்பாட்ட கொடுக்க மாட்டியா அப்படின்னு கேட்கணும்.
ம்.
இதெல்லாம் வந்து ஒரு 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 பரஸ்பரமாக ஒரு ஆணும் பெண்ணும் அவர்களுக்குள் ஒரு ஒரு குடும்பத்துக்குள்ள வந்து பேசுறதுக்கான விஷயமே இல்லைன்னு நினைக்கிறோம். நிறைய பேசுறதுக்கான இடங்கள் இருக்கு. இந்த பேசுவதற்கான உரையாடலை, அந்த ஒரு பக்குவத்தை ஒரு குடும்ப அமைப்பிற்குள், ஏன்னா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தனித்தனி மொழி இருக்கும். ஒரு ஜென்ரலைஸ் பண்ணி மேலேருந்து ஒரு சட்டம் போட்டு எல்லா குடும்பமும் இப்படி நடந்துக்குங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு ஆண் ஒரு பெண் தனிநபர்களா இருப்பாங்க. அவங்களுடைய அப்ரோச், அவங்களுடைய அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பரஸ்பரம், ஒரு கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய பரஸ்பர உரையாடல்களே கூட ஒவ்வொருத்தருக்கும் ஒரு யூனிக் தனித்துவமானது. அது அவங்களுக்கு தெரியும். சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த கணவன்கிட்ட எப்படி கேட்டா அது கிடைக்கும் அப்படின்னு அந்த பெண்ணுக்கு தெரியும். அப்போ ஒரு பொருளை வந்து அப்படி கேட்டு பெற முடியும்னா அப்போ உரிமையும் அப்படி கேட்டு பெற முடியும்ல. அப்ப அந்த உரிமைக்குள் ஏதோ ஒரு வகையில் ஒரு சமூகம் உருவாக்கி இருக்கிற ஆண் புத்தி நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் மண்டையிலும் அங்கங்கே ஏற்றப்பட்டிருக்குங்கிறது சிக்கல் தான். அப்ப இது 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 வந்து ஒரு அந்த உரையாடலை அப்படி நடத்தணும். இந்த உரையாடல்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுல நம்முடைய பண்பாட்டு நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. நம்ம பார்க்கக்கூடிய சினிமால இருந்து, நம்ம பார்க்கக்கூடிய டிவி சீரியல்ஸ்ல இருந்து எல்லாவற்றிலும் நடக்கக்கூடிய உரையாடல்கள் எதை பத்தி இருக்கு? ஒரு ஹீரோனா எப்படி இருக்கணும், ஒரு ஹீரோயின்னா எப்படி இருக்கணும். அது வந்து ஒரு நீங்க யார்ட்டையாவது போய் ஒரு ஸ்ட்ரிக்டான போலீஸ் ஆஃபீஸர் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த ஸ்ட்ரிக்டான போலீஸ் ஆஃபீஸர்ங்கிற ஒரு சொல் தான். ஆனா அந்த சொல் வந்து கேட்கிற ஆளுக்கு என்னவா தோணும்னா, அந்த ஸ்ட்ரிக்டான போலீஸ் ஆஃபீஸர்னா அது ஒரு ஆண் அப்படின்னு தோணும். ஆனா ஸ்ட்ரிக்டான போலீஸ் ஆஃபீஸர்னா ஏன் பெண்ணுன்னு தோண மாட்டேங்குது? இதுக்குள்ள எங்க பெண்பால் ஆண்பால்ங்கிறது இந்த சொல்லுக்குள்ள இல்லை. ஆனா எப்படி தோணுது? அப்ப நமக்கு தெரியுது, நமக்கு இந்த இந்த சமூகம் உருவாக்கி வச்சிருக்க நிறைய இது போன்ற ஆஹ் சொற்களை, இது நாம் பயன்படுத்துகின்ற அன்றாட பயன்படுத்துகின்ற சொற்களை, உரையாடல்களை எல்லாவற்றிற்குள்ளும் வந்து ஒரு மறுபரிசீலனை செய்யணும். இது ஒரு வகையான ஒரு திடீர்னு இன்னைக்கே நாளைக்கே நடந்துரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அதற்கான ப்ராசஸ் நடக்குதாங்கிறது தான். அந்த ப்ராசஸை வந்து குடும்பத்திற்குள் இருக்கக்கூடிய எல்லோரும் செய்யணும். குறிப்பாக நீங்க வந்து ஆண்கள் செய்யணும்னு சொல்ற மாதிரி அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதற்குரிய கூடுதல் பொறுப்புணர்ச்சி இருப்பதாகவே நான் கருதுறேன். பெண்களுக்குள் ஒரு ஆண் மனநிலை வந்து வந்துடக்கூடாது குடும்பத்துக்குள்ள. அது அது ஒரு பெரிய சிக்கலான ஒரு இடமாகத்தான் இருக்கிறார்.
ஆ இப்போ பெண்களுக்கு வந்து உள்ளாட்சி அமைப்புலலாம் வந்து ஐம்பது சதவீதம் வந்து இடஒதுக்கீடு அப்படின்ற மாரி அரசு வந்து குடுக்குது. ஆனா இதே வந்து பாராளுமன்றத்திலயும் சரி, சட்டமன்றத்திலயும் சரி, இந்த ஒதுக்கீடு சட்டம் இருக்கு இல்லையா? அத ஏன் இன்னும் நிறைவேத்தாம இருக்காங்க? அதுக்கு ஏன் அவங்க ரெடியா இல்லன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, உள்ளாட்சி அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் ஆஹ் முதல் முதலாக நீங்கள் வந்து கேரளாவில் அது வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இப்போ தமிழ்நாட்டில் அது நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. நீங்கள் எதையுமே நடைமுறைப்படுத்தும் போது அவங்க இப்போ ஒரு முப்பத்தி மூன்று சதவீதம் ஏற்கனவே பெண்களுக்கு உள்ளாட்சியில் கொடுத்தப்ப முப்பத்தி மூன்று சதவீதம் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லோரும் உள்ள இப்போ எங்களுக்கு எனக்கே எங்கள் ஊர்லேயே வந்து ஒரு பெண் சேர்மேன் இருந்தாங்க.
ம்.
நாங்கள் அவங்க வீட்டுக்கு போய் சேர்மனை பார்க்க போ வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா அவங்க உள்ளேருந்து சமயக்கட்டுலேருந்து கரண்டியோட வந்தாங்க. கொஞ்சம் உட்காருங்க ஐயா வந்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனாங்க ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா இது வந்து இன்னைக்கு மாறி இருக்கு, இன்னைக்கு மாறி இருக்கு. இன்னைக்கு வந்து அதுக்கப்புறம் அந்த மேயரை நாங்கள் அப்படி பார்க்கல. அந்த மேயரை போய் பார்க்கும்போது மேயரை தான் போய் சந்திச்சோம். அப்போ ஒவ்வொரு வகையான சின்ன சின்ன மாற்றங்கள்ல அது நிகழும். அப்படி வந்து நீங்க ஒரு தமிழ்நாடு, கேரளா போன்ற ஓரளவு பல வகைகளில் கல்வியில், பொருளாதாரத்தில் மேம்பட்ட மாநிலங்கள்ல அந்த மாற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமா நிகழும். ஆனாலும் கூட இந்தியா முழுவதும் அப்படிலாம் ஒன்றும் ஐம்பது சதவீதம் பல இடங்கள்ல இல்லை. இன்னும் சொல்ல போனால் நீங்கள் பஞ்சாயத்து முறையே கூட அந்த கப்பஞ்சாயத்துன்னு இன்னும் வட மாநிலங்கள்ல பல இடங்கள்ல பழைய பஞ்சாயத்து முறைகள்ல இன்னும் இருக்கக்கூடிய சூழல்லாம் இருக்கு. உள்ளாட்சி அமைப்புகளே இன்னும் வந்து ஃபுல் ஃபிளெஜ்டா ஒர்க் பண்ண ஆரம்பிக்கல. ஆஹ் அப்படி இருக்கக்கூடிய சூழல் தான் இந்தியா. அப்ப அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் கொண்டு வருவதற்கான முடிவு வந்து ஒன்றிய அரசு தான் எடுக்கணும். இப்படி ஒன்றிய அரசு எடுக்க வேண்டிய சூழல்ல ஒன்றிய அரசுல நமக்கு தெரியும் முப்பத்தி மூணு சதவீதம் அமுல்படுத்திட்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல அமுல்படுத்துறதுக்கான இலக்கு நோக்கி அவங்க ஒரு திட்டத்தை போட்டிருக்காங்க. அதையும் அவங்க எவ்வளவு எல்லாம் செய்வாங்கலாம் தெரியாது. ஆஹ் ஆனால் இது ஒரு நீண்ட போராட்டம். முதல்ல வந்து ஒரு படித்த சமூகத்தில் இருந்தால் அதற்கான குரல்ங்கிறது வரும். இடஒதுக்கீடு போன்ற விஷயங்கள் கூட வட இந்தியாவில் எங்கிருந்தும் அது வந்து எழலை. தமிழ்நாடு போன்ற தென் மாநிலங்களில் இருந்தால் அதுக்கான குரல்ங்கிறது ஆஹ் எழுமுனுச்சு. அதே போலதான் பெண்களுக்கான இடஒதுக்கீடும் கூட தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களில் இருந்தால் அது வந்து எழும். அது இது அது வந்து திடீர்னு அது எழுந்துராது. நீங்க வந்து ஒரு சமூக மனம் அப்படின்னு ஒன்று இருக்கு, ஒரு வாக்காளர் மனம் அப்படின்னு ஒன்று இருக்கு. இது ரெண்டும் வந்து தனித்தனி கிடையாது. நீங்க வாக்காளர் மனம் வந்து ஒரு உதாரணத்துக்கு இந்தியாவுல வந்து ஏன் ஒரு இடது அரசு வரலன்னா, ஏன்னா மக்களுடைய மனங்கள் இடது மனங்களா இல்லை.
ஏற்கனவே மக்களுடைய மனங்கள் ஒரு வலது மனங்களா இருக்கு. நீங்க வலது மனம் கொண்ட மக்களை வைத்துக் கொண்டு தேர்தலில் மட்டும் இடதுசாரிகள் எப்படி ஜெயிச்சிட முடியும்? கிட்டத்தட்ட ஒரு வ ஆண் ஆண் மைய இல்ல ஆண் ஆதிக்கம் கொண்ட மனங்களாக மொத்த இந்திய சமூகம் இருக்கும்போது பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் ஒரு சட்டம் உடனே எப்படி நிறைவேற முடியும்? அது நிறைவேறது ஒரு ப்ராசஸ். அந்த ப்ராசஸுக்கு நாம் தொடர்ந்து குரல் கொடுப்பதை போல இன்னும் வலுவாக குரல் கொடுக்கணும். இன்னும் நீங்கள் வந்து பெருமையாக சொல்லிக்கலாம், ஆஹ் எழு அறு அறுபத்தி அறுபத்தி ஏழுலயே நாங்கள் அறுபத்தி ஆறுலேயே முதல் பெண் பிரதமரை வந்து உலகிற்கு நாங்கள் கொடுத்தோம். அமெரிக்காவில் கூட இன்றைக்கு ஒரு பெண் ஜனாதிபதியை கொண்டு வர முடியலாம் பேசிக்கலாம். ஆனால் அதற்கு பிறகு என்ன நடந்தது? நீங்கள் பெண் பிரதமர் இருந்திருக்கிறார், பெண் ஜனாதிபதி இருந்திருக்கிறார், பெண் இது முதல்வர்கள் நிறைய பேர் இதை இருந்திருக்காங்க இந்தியாவில். ஆனால் பெண்களுக்கான இடஒதுக்கீடு என்பது அது வந்து அது அது அவைகள் அடையாளமாகவும் இது வந்து அவர்களுக்குரிய பங்காகவும் இருக்கும். நீங்கள் அடையாளமாக கொடுக்கறதுல அவங்களுக்கு எந்த சிக்கலும் கிடையாது. ஆனால் பங்கிட்டு கொடுக்கறதுல தான் இங்க பிரச்சனை. நீங்க அடையாளமாக ஒரு தலித்தை நிப்பாட்டுற மாதிரி அதே தலித்துக்கு இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய சமூக சொத்தில் அவர்கள் இருக்கக்கூடிய சதவீதத்திற்கு சொத்தை பிரிச்சு கொடுப்பாங்களா?
ம்.
கிட்டத்தட்ட இது ஒரு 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 உடைமையை பிரிச்சு கொடுக்குற மாதிரிதான். அப்ப உடைமையை பிரிச்சு கொடுக்கறதுங்கிறது ஆஹ் ஏற்கனவே உடைமை சமூகமாக இருக்கக்கூடிய, தனியுடைமை சமூகமாக இருக்கக்கூடிய சமூகத்தில் மிகப்பெரிய போராட்டம். அது ஒரு பொது உடைமை சமூகத்தில் தான் மிக இயல்பாக நடக்கும் உடைமையை பிரிச்சு கொடுக்கறது. அப்போ ஒரு இடஒதுக்கீடு அப்படிங்கிறது உடைமையை பிரித்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்ப பெண்களுக்கான இடஒதுக்கீடு என்பது ஆஹ் இன்னும் சொல்ல போனால் நீங்கள் வலதுசாரி அமைப்புகள் இருக்கக்கூடிய பெண்களையும் இணைத்துக் கொண்டுதான் இந்த போராட்டத்தை வந்து நடத்தணும். அவங்க வந்து வலதுசாரி அமைப்புகள் இருக்கலாம், ஆனாலும் கூட அவர்களுக்கும் கூட இதனுடைய நியாயத்தை பேசணும், உரையாடலை நடத்தணும்.
ம்.
நீங்க வந்து பெரியார் சொல்லுவார்ல, நான் வந்து போராடுறது ஏதோ பார்ப்பனர்களுக்கு எதிரான போராட்டம் நடத்திட்டு இருக்கேங்கிறாங்க. ஆனால் உண்மையில் அதே பார்ப்பன வீட்டில் அங்கே இருக்கக்கூடிய ஆஹ் கணவனை இழந்து ஒரு மூலையில் மொட்டையடித்து அமர வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த பெண்ணுடைய உரிமைக்காகவும் சேர்த்துதான் பேசிட்டு இருக்கேன்னு பெரியார் சொன்னாங்க. கிட்டத்தட்ட அப்படிதான் இந்த உரையாடலை கோவிலுக்குள் நாம் நடத்தணும், விளக்கு பூஜைக்கு போற பெண்கள்கிட்ட நடத்தணும். ஆஹ் இன்னைக்கு அனுமன் ஜெயந்தின்னு பார்த்தா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாடு முழுக்க லட்சக்கணக்கான வடையை சுட்டுட்டு இருக்காங்க. அங்க முழுக்க அவ்வளவு பெண்கள் நிற்கிறாங்க, அவங்கள்ட்ட நடத்தணும். இப்படி வந்து இந்த பெண் பங்களிப்பை வந்து உறுதிப்படுத்துவது குறித்து ஒரு நீண்ட உரையாடலை நாம் நடத்தணும். ஆஹ் ஏற்கனவே முதல் கேள்விக்கு சொன்ன பதிலுடைய தொடர்ச்சி தான் இது. ஒரு நீண்ட ஒரு ப்ராசஸ் தான். இந்த ப்ராசஸை வந்து நாம் சட்ட ரீதியாக அமுல்படுத்துறதுங்கிறது அது முதல் கட்டம். நீங்க அதுக்கப்புறம் வந்து முப்பத்தி மூணு சதவீதம் வந்ததுக்கு அப்புறம் அதை அவங்கள ஆக்டிவா ஒர்க் பண்ண வைக்கிறதுங்கிறது அது அது அடுத்த கட்ட போராட்டம். இது இது ஒவ்வொன்றா நடக்கும். அப்ப ஏற்கனவே படித்த மாநிலங்கள் தான் அதற்கு வழிகாட்டுகின்றன. அதே போல இந்த விஷயத்திலும் நாம் தென் மாநிலத்திலிருந்து வட மாநிலம் நோக்கி தொடர்ச்சியாக குரலை கொடுக்கும்.
சரி, இப்ப உலகத்துல வந்து அ சரியா ஒரு நாட்டுல வந்து பாலின சமத்துவம்ன்றது வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு நாடு இருக்கா?
நமக்கு பல வகையில முன்னுதாரணம் அப்படின்னு பார்த்தா ஐரோப்பிய நாடுகள் தான் கூட. அது ரொம்ப குறிப்பா இன்னைக்கு சமீப காலத்துல பார்த்தா ஐரோப்பாவிலே வந்து ஸ்காண்டினேவியன் கண்ட்ரீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஃபின்லாண்ட், ஸ்வீடன், ஆஹ் ஐஸ்லாண்டு, இந்த மாதிரி கண் நாடுகளை வந்து சொல்லுவாங்க. நார்வே, இதெல்லாம் இந்த நாடுகள்ல வந்து கூடுதலா இருக்கு. ரொம்ப குறிப்பா அதுல வந்து ஐஸ்லாண்டை பத்தி இந்த இடத்துல எனக்கு சொல்லணும்னு தோணுது.
ஓகே.
நீங்க வந்து வாய்ப்பு இருந்தா தோழர்கள் வந்து ஒரு படம் ஒன்று பாருங்க. மைக்கேல் மூர் அப்படின்னு ஒரு அமெரிக்க ஆவணப்பட இயக்குனர். அவர் வந்து ஒரு ஆவணப்படம் ஒன்று எடுத்திருக்காரு, வேக் டு இன்வெர்ட் நெக்ஸ்ட் என்கின்ற ஒரு ஆவணப்படம். அந்த வேக் டு இன்வெர்ட் நெக்ஸ்ட் இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு மேல இருக்கும். அவர் வந்து உலகம் முழுக்க அமெரிக்காவுடைய கொடி எடுத்துட்டு போவார். அமெரிக்கர்களுக்காக உலகம் முழுக்க போய் அமெரிக்கா சண்டை போடுது. ஆனால் அமெரிக்கர்கள் சந்தோஷமா இருக்காங்களா? இல்ல. ஏன் சந்தோஷமா இல்லை அப்படின்னு ஒரு அமெரிக்க கொடி எடுத்துட்டு ஒவ்வொரு நாட்டுக்கு போற மாதிரி அந்த டாக்குமெண்ட்ரி பண்ணியிருப்பாரு. அதுல ஒவ்வொரு நாட்டுக்கும் போயிருப்பாரு. ரொம்ப குறிப்பா அவர் வந்து ஐஸ்லாண்டுக்கு போயிருப்பாரு. நமக்கு நல்லா தெரியும், ரெண்டாயிரத்தி எட்டு அமெரிக்கால நடந்த அந்த இது பெரிய பொருளாதார நெருக்கடி, இந்திய பங்குச்சந்தை உள்ளிட்ட எல்லா பங்குச்சந்தைகளும் வந்து வீழ்ச்சி அடைந்த ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடி. நீங்க வந்து லேமன் பிரதர்ஸ் மாதிரியான நிறுவனங்கள், இங்கே ஏஐஜி மாதிரியான நிறுவனங்கள், இப்படி நிறைய பெரும் பன்னாட்டு நிறுவனங்கள், அமெரிக்க நிறுவனங்கள் வந்து திவால் ஆனப்ப அந்த திவாலாகக்கூடிய சூழல்ல அந்த நிறுவனங்களை காப்பாற்றுவதற்காக அமெரிக்க அரசு வந்து பெயில் அவுட் என்கின்ற, அது பெயில் கொடுக்குறாங்களாம். அவன் முழுக்க நாட்டை கொள்ளையடிச்சுட்டு திவால் படிச்சுட்டு போன அந்த பெரிய கம்பெனிகளுக்கு பெயில் அவுட் கொடுத்துட்டு இருந்தப்ப அவர் வந்து ஐஸ்லாண்டை கம்பேர் பண்ணி சொல்லுவார். ஐஸ்லாண்ட்ல என்ன நடந்திருக்கும்னா, ஐஸ்லாண்ட் வந்து அப்ப இதை வாசிச்ச தோழர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அமெரிக்கா திவால் இது அமெரிக்காவில் பெரிய பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டப்ப ஐஸ்லாந்து திவால் ஆகிவிட்டது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ண டைம் ஒன்று இருந்துச்சு. அந்த நேரத்துல வந்து நீங்க உடனடியாக அதுல இருந்து வெளியில வந்த நாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐஸ்லாந்து. இது எப்படி நடந்துச்சுன்னே நமக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப தெரியாது. நீங்க அந்த டாக்குமெண்ட்ரி படத்துல அவர் அதை பதிவு பண்ணிருப்பாரு. நீங்க அமெரிக்கா மாதிரி பன்னாட்டு நிறுவனங்கள் பெரிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பன்னாட்டு நிறுவனங்களுக்கு அந்த அரசு அந்த குற்றம் செய்தவர்களை தண்டிக்கல, அவர்களுக்கு அரசா மக்களுடைய வரி பணத்தை எடுத்து கொடுத்து அவர்களை மீண்டும் வந்து பாதுகாத்துச்சு. ஆனால் ஐஸ்லாந்துல என்ன நடந்திருக்கும்னா, இதுக்கு இந்த இவ்வளவு பெரிய வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்த பெரிய தனியார் நிறுவனங்களுடைய தலைவர்களை கைது செஞ்சு உள்ள வச்சாங்க. இது எப்படி நடந்துச்சுன்னு அவர் சொல்லும் போது, அங்க பொலிட்டிக்கல்ல இருக்கக்கூடிய பெண்களுடைய சதவீதம், பாலிடிக்ஸ்ல இருக்கக்கூடிய பெண்கள் தான் அதை வந்து செஞ்சாங்கன்னு அவர் வந்து சொல்லுவார். வாய்ப்பு வந்து அதை பாருங்க. இன்னைக்கும் கூட ஐஸ்லாந்து வந்து ஒரு பெரிய ஒரு முன்னுதாரணம் தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க வந்து ஈக்குவல் பே இதை பத்தி உலகத்துல வந்து ஒரு நாடு சட்டம் இயற்றி இருக்கு அப்படின்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல ஐஸ்லாந்துல வந்து ஒரு சட்டம் இயற்றிருக்காங்க. Pay men more than women become illegal அப்படின்னு ஒரு சட்டம் தான். அந்த அப்படி ஒரு சட்டம் வந்து முதல்ல ஒரு உலகத்துக்கு ஒரு பெரிய வெளிச்சமா வந்து சட்டமாக்குனது அப்படின்னு பார்த்தா ஐஸ்லாந்து பண்ணியிருக்கு. ஆனால் ஐஸ்லாந்து பண்றதுக்கு முன்னாடியே ரொம்ப குறிப்பாக நம்ம வந்து பெண் உரிமையெல்லாம் குறித்து பேசணும்னா முதல் நாடாக நம்ம சொல்ல வேண்டியது சோவியத் சமூகம் தான். சோவியத் என்கின்ற ஒரு நாடு இல்லைன்னா இன்னைக்கு பல வேலைகள்ல நம்ம பெண் உரிமை தொடர்பான பல விஷயங்களை பேசவே முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ரஷ்யாவில் ஏற்பட்ட புரட்சி தான் ஐரோப்பா முழுவதும் ஒரு பெரிய ஒரு நெருக்கடியை உண்டு பண்ணுச்சு. ஏன்னா அங்க பெண்களுக்குள் நடந்த எவ்வளவு நுட்பமான உரையாடல் எல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, நீங்க கிளாரா ஜெட்கினுக்கும் லெனினுக்கும் நடந்த உரையாடல், ஆஹ் அது மாதிரி அங்க ஆஹ் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆஹ் பெண்ணியவாதிகளும், இன்னும் சொல்ல போனால் நாம் இன்னைக்கு பெண்களுக்காக இந்தியாவில் அனுபவிச்சுட்டு இருக்கோம்ல, ஆஹ் அந்த உரிமைகள் எல்லாம் எங்கிருந்து தொடங்கியது அப்படின்னு பார்த்தா அது வந்து சோவியத்ல தான் தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு சோவியத் தொடங்கி வச்சதனுடைய நீட்சியாக இன்னைக்கு அங்கொன்றும் இங்கொன்றும் மிச்சமாக எங்கேயாவது இருக்கா அப்படின்னு பார்த்தா இது போன்ற ஸ்காண்டினேவியன் நாடுகள்ல அவைகள் ஓரளவு நல்ல பாதுகாக்கப்பட்டிருப்பதாக எனக்கு தோணும். ஸ்காண்டினேவியன் நாடுகள் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஓரளவு பாதுகாப்பு, அதாவது மக்கள் சேவை சட்டங்கள் இருக்குல்ல, அதாவது சேமநல அரசுகள்னு சொல்லுவாங்க, அப்படி மக்கள் சேவையாக இருக்கக்கூடிய நிறைய நலத்திட்டங்கள் எல்லாமே சோவியத்திலிருந்து வந்த நீட்சி தான். அது இன்றைக்கு வந்து அந்த மக்கள் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு வெளியில வந்து அவைகளை பாதுகாக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி பாதுகாக்கக்கூடிய நாடுகள் ஒன்றாக ஐஸ்லாந்து இருக்கு. ரொம்ப குறிப்பாக என்னன்னா இன்னைக்கு உலகத்தில் அந்த ஜெண்டர் குளோபல் ஜெண்டர் கேப் ரிப்போர்ட்னு ஒரு நீங்க வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம் வந்து கொடுத்துருக்கு.
ம்.
கடந்த பன்னெண்டு வருஷமா வந்து அதுல முதல் இடத்துல இருக்கிறது ஐஸ்லாந்து. ஆணுக்கும் பெண்ணுக்குமான அந்த விகிதாச்சாரம் ரொம்ப குறைவா இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கு. நீங்க பெரிய பன்னாட்டு நிறுவனங்களை பார்த்து இன்னைக்கு ட்ரம்ப் ஜெயிச்சிருக்கலாம், ஆனா ட்ரம்ப்பும் பன்னாட்டு நிறுவனங்களை பார்த்து பயந்து இன்றைக்கு அதிகாரத்திற்கு வரக்கூடிய ஒரு அதிபர். இப்போ பன்னாட்டு நிறுவனங்கள் அவ்வளவு வலிமை இருக்காங்க.
அந்த பன்னாட்டு நிறுவனங்களையே கட்டுப்படுத்திய நாடு அப்படின்னு பார்த்தா அதுல ஒன்றாக ஐஸ்லாந்து இருக்கு. அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் அங்கே இருந்த பெண் தலைவர்கள்.
ம்.
அதுதான் இன்னைக்கு ஜெண்டர் ஈக்குவாலிட்டிக்கு கொஞ்சம் வெளிச்சமா எனக்கு பார்க்கறதுலேருந்து தெரியுது.
அ ரொம்ப நன்றி. உங்களோட நேரத்தையும், உங்களோட தெளிவான கருத்துக்களையும் எங்களுடன் பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி. இனி இதே மாதிரி இன்னொரு ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம் சார். நன்றி.
நன்றி, நன்றி தோழர்.